Siragadikka Aasai சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிஞ்ச ரோகிணி வந்து இன்னைக்கு முத்துக்கிட்ட மாட்டிக்கிறாங்க. ஸோ நைட்டு சாப்பிடலாம் அப்படின்னு போகும்பொழுது எல்லாருமே மறந்துடுறாங்க பத்தியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம muthu தான் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு எப்படி ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சமைச்சு உப்பு இல்லாமல் தானே சாப்பிட்ணும், மூ மீனெல்லாம் சமைச்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம muthu சொல்லிடுறாப்புல. ஸோ இப்போ தான் வந்து நம்ம விஜயாவுக்கே ஞாபகம் வருது, ஆமாம் இல்லை ஆமாம் ரோகிணி, நீனே உனக்கு சமைச்சுக்கணும், உப்பு போடாமல் சமைக்கணும், நானே உனக்கு எப்படி சமைக்கணும்னு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு பாத்திரம் கழுவு, சாப்பாடு இப்படி சம அப்படி இப்படின்னு செஞ்சு செய்ய சொல்கிறாங்க. ஸோ மறுநாள் காலையில் நம்ம meena கோலம் போடலாம் அப்படின்னு போகும் பொழுது, இல்லை இல்லை இன்னைக்கு நீ போடக்கூடாது, ரோகிணி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கோலம் போட வைக்கிறாங்க. ஆனால் ரோகிணிக்கு கோலம் போடவே தெரியல. நம்ம மனோஜ் போயிட்டு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு போனால் மனோஜுக்கும் கோலம் போடவே தெரியல. சரி காலையில் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட போகிற நேரத்தில் கரெக்டாக நம்ம muthu வந்து இருங்க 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 இருங்க, நீ தான் பத்தியம் இருக்கல்ல, நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம விஜயாவும் ஆமாம் நான் கூட மறந்தே போயிட்டேன், ரோகிணி கையை ஏந்திரி ஏந்திரி, கையை கழுவு போய் கை கழுவு, என்ன சாப்பிட்ற, என்ன மறந்துட்டியா, உங்கள் அப்பா வெளியில் வரணும்ல, நீலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம ரோகிணி சாப்பிட போகிற நேரம் பார்த்து நம்ம muthu என்ட்ரி கொடுத்துட்றாப்புல. ஸோ ரோகிணி தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம மனோஜ் சாப்பிட போகிறாப்புல. ஏண்டா உன் பொண்டாட்டி சாப்பிடாம இருக்கு, நீ எப்படிடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜியும் வந்து பார்த்திங்கன்னா muthu பேசியே எழுப்பி விட்டுறாப்புல. இப்போ மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே சாப்பிடல. இன்னைக்கு இங்கே நம்ம meena ரொம்பவுமே அருமையாக பூரி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே ரோகிணி மனோஜுக்கும் வயிறே எரியுது. ஆக மொத்தத்தில் நம்ம muthu வச்சு செஞ்சு விடுறாப்புல. ஸோ கடைசியாக முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, ஜீவா தான். ஸோ இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம ஜீவா எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜென்சி இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஏஜென்சிக்கு தான் போகிறாங்க. அங்கே போன உடனே உங்களை ரெண்டு பேர் விசாரித்தாங்க அப்படின்னு அந்த அம்மா போட்டு கொடுத்துருது. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.